வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் உண்மையிலே ஆனந்தப்படுகின்றேன். ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவு எங்களை வியக்க வைக்கிறது என்பதை விட எங்களுடைய வளர்ச்சியை நோக்கி வளர்ச்சிக்கு அது ஒரு வழிப்பாதையை அமைக்கிறது என்பதுதான் நிஜம். எனவே உங்கள் அனைவருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நன்றி என்றவுடன் நீங்கள் நினைப்பீர்கள், எதற்காக நீ நன்றி சொல்கின்றாய், நீ எங்களில் ஒருவன் தானே, ஏன் நன்றி சொல்லி எங்களை பிரிக்கிறாய் என்ற கேள்வி உங்கள் மனதிற்குள் எழும்பலாம். ஆயினும் நம்முடைய கலாச்சாரம் ஒரு செய்நன்றி மறக்கக்கூடாத ஒரு விடயமாக நம் மனதிற்குள் பதிந்திருக்கக்கூடிய அந்த கலாச்சாரத்தின் அடிப்படையில் உங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நான் ஒரு மிக பிரதானமான ஒரு விடயத்தை மையப்படுத்தி தான் நான் பேச இருக்கின்றேன். இது ஒரு சிலருக்கு தெரிந்த விடயமாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு தெரியாத செய்திகளாக கூட இருக்கலாம். ஆயினும் இன்று ஒரு வலையொலியை பார்க்கின்ற பொழுது அந்த வலையொலியிலே பல செய்திகள் அந்த வலையொலியிலே சொல்லப்பட்டிருந்தன. அந்த சொல்லப்பட்டிருந்த செய்திகளில் தைப்பொங்கல் விழாவை குறித்து பேசியிருந்தார்கள். அதுபோல தேசிய தலைவருடைய மகள் மற்றவர்களோடு சந்தித்த விடயங்களை குறித்து பேசியிருந்தார்கள். இன்னும் பல விடயங்களை குறித்து அந்த செய்தி தொகுப்பிலே சொல்லப்பட்டிருந்தது. அதிலே காட்டப்பட்டிருந்த புகைப்படங்களும் ஏறக்குறைய அந்த நிகழ்வுகளை மையப்படுத்திய புகைப்படங்கள் காட்டப்பட்டிருந்தன. எனவே அதை நாம் உள்வாங்கிக் கொண்டு அந்த வலையொலியில் என்ன விடயங்கள் பேசப்பட்டிருக்கிறது என்பதை குறித்து நாம் பார்க்க வேண்டியதாக இருந்தது. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தேசிய தலைவர் அவர்களுடைய அந்த இருப்பை மையப்படுத்தி தேசிய தலைவர் அவர்களுடைய மனைவியின் சகோதரி ஒரு கருத்தை பதிவிட்டார். அந்த கருத்து பதிவிட்ட பொழுது ஒட்டுமொத்தமாக பலரிடம் அது அதிர்வலைகளை ஏற்படுத்தி அவர் ஒரு குறுஞ்செய்தியாக அதை வெளியிட்டிருந்தார். பல வலையொலிகள் அதை வெளியிட்டிருந்தன. அதை வெளியிட்ட பொழுது அந்த கருத்து பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அதன் பின்பு ஒரு சிறிது காலத்திற்கு பின்பு அவருடைய அந்த தேசிய தலைவருடைய மனைவியின் சகோதரி அதன் பின்பு என்னவானார் என்கின்ற விடயம் கேள்வியாகவே இருந்தது. அவரை குறித்து எந்த செய்திகளும் பரவலாக பேசப்படவில்லை. இந்த சூழலில்தான் அவர்கள் தைப்பொங்கல் விழாவை கொண்டாடினார்கள் என்கின்ற ஒரு பதிவும், அந்த தைப்பொங்கல் விழாவில் அங்கு ஏற்றப்பட்டு குத்து விளக்கு ஏற்றுவதற்கான நிகழ்வுகளை அவர்கள் அதை முன்னின்று செய்தார்கள் என்கின்ற செய்தியையும் அந்த வலையொலி வெளியிட்டிருந்தது. அப்படி வெளியிட்டிருந்த அந்த வலையொலியில் காட்டப்பட்ட அந்த புகைப்படத்தை நாம் பார்த்த பொழுது அவர்கள்தான் அந்த குத்து விளக்கை ஏற்றுகிறார்கள் என்கின்ற விடயம் தெரிந்தன. அப்படி என்றால் இதுநாள் வரை அவர்கள் அமைதியாக இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியதாக இருக்கின்றது. அதுபோல இன்னொரு விடயத்தை குறித்தும் அந்த வலையொலியில் பேசப்பட்டிருந்தது. அது கேபி என்கின்றவர்களை மையப்படுத்திய ஒரு கருத்து. அந்த கருத்து என்னவென்றால், அவர்கள் ஒரு இணைய வழி ஒரு சந்திப்பை நடத்தி இருக்கின்றார்கள். அந்த இணையவழி சந்திப்பில் அவர்கள் பல விடயங்களை குறித்து பேசுகின்ற பொழுது வான், நிலம், மலை, கடல் ஆகியவற்றின் மீது நாம் அனைவருமே இணைந்து தேசிய தலைவருக்கு மெழுகுவர்த்தி கொளுத்த வேண்டிய விடயத்தை எடுத்துவிட வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தை அவர்கள் பதிவிட்டிருந்திருக்கிறார்கள் அந்த இணையவழி சந்திப்பில். அப்படி அந்த இணையவழி சந்திப்பில் இந்த கருத்துகள் பரிமாறப்பட்ட பொழுது அதற்கு கடுமையான எதிர்ப்புகள் பதிவானதாகவும், அந்த எதிர்ப்புகளின் அடிப்படையில் அந்த கருத்தரங்கு அல்லது அந்த இணையவழி சந்திப்பு ஒரு மன வருத்தத்தோடு அது பிரிந்தது என்கின்ற ஒரு கருத்தை பதிவிட்டிருந்தார்கள் அந்த வலையொலியில். அப்படி என்றால் இன்னும் சில விடயங்கள் ஏதோ ஒன்றை மையப்படுத்தி பயணித்து கொண்டு இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. அதுபோல பிரான்ஸ் என்கின்ற பகுதியிலே தேசிய தலைவரின் மகள் மக்களை சந்தித்தார் என்கின்ற ஒரு விடயத்தை மையப்படுத்தி அந்த வலையொலியில் அதிலும் ஒரு புகைப்படம் வெளியிட்டிருந்தார்கள். அதில் பார்க்கின்ற பொழுது தேசிய தலைவருடைய மகள் என்று சொல்லக்கூடியவர்கள் அங்கு அடையாளம் அந்த புகைப்படத்தில் இருந்தார்களா என்றால் இல்லை. ஆனால் அவர்களுடைய செயல்பாடுகள் இணையவழி வழியாக அனைவரும் கேட்ட கேள்விகளுக்கு அவர் பதிலளித்தார் என்கின்ற செய்தியை அந்த வலையொலி குறிப்பிட்டிருந்தது. தற்பொழுது மிக பல விடயங்களை குறித்த செய்திகள் பல இடங்களிலிருந்து பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. ஒருபுறம் தமிழக அரசியல் களத்தை பார்க்கின்ற பொழுது தேசிய தலைவருடைய பெயரை மையப்படுத்திய ஒரு கருத்தியலே இங்கு மோதல்களாக மாறிக்கொண்டிருக்கின்றது. அதை நாம் இங்கு உணர வேண்டியதற்கு அதற்கு பின்னால் என்னென்ன அரசியல் இருக்கிறது என்கின்ற விடயங்கள் தெரியாது. ஆனால் இன்னொரு புறம் அவர்கள் சார்ந்த செயல்பாடுகள் என்கின்ற அடிப்படையில் ஒரு சில கருத்துகள் பரவிக்கொண்டு இருக்கின்றன. இன்னொரு புறம் ஐயா பழ நெடுமாறன் அவர்களை சார்ந்தவர்கள் ஒரு கருத்திற்கான வலுக்களை அவர்கள் படைத்து கொண்டு இருக்கின்றார்கள். ஒட்டுமொத்தமாக இந்த சூழல் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே தமிழர் தாயகத்திலிருந்து புலம்பெயர்ந்த பகுதிகளுக்கு குடிபெயர்ந்திருக்கக்கூடிய தமிழர்கள் மிகவும் கொதித்து போய் இருக்கிறார்கள். தமிழக அரசியல் களத்தில் நீங்கள் எதை வேண்டுமென்றாலும் பேசுங்கள், உங்களுடைய அரசியல் களத்தில் உங்களுடைய தலைவர்களை நீங்கள் விமர்சித்து பேசுங்கள், அவர்களுடைய கருத்தியலை நீங்கள் எதிர்த்து பேசுங்கள், அவர்கள் சொல்லக்கூடிய தகவல்களுக்கு நீங்கள் எதிர்ப்பு சொல்லுங்கள், அவர்கள் மக்கள் சார்ந்த பணிகளை செய்யவில்லை என்கின்ற விடயத்தில் நீங்கள் காட்டமான எதிர்ப்புகளை பதிவிடுங்கள். ஆனால் நாங்கள் புனிதராக பார்க்கக்கூடிய எங்கள் தலைமையை மட்டும் நீங்கள் இழுத்து கொண்டு உங்களுடைய அரசியலை வளர்ப்பதற்கான களங்களை எடுக்காதீர்கள். நாங்கள் தியாக வாழ்க்கை வாழ்ந்து எங்களுடைய கோட்பாடுகளுக்காகவும் எங்களுடைய கொள்கைகளுக்காகவும் எங்களுடைய மான உணர்வுகளுக்காகவும் நாங்கள் எங்களுடைய இறப்பை கூட இதயத்தோடு ஏற்றுக்கொண்டவர்கள். எனவே நீங்கள் எங்களை அல்லது எங்கள் சார்ந்த விடயங்களை உங்கள் மண்ணில் பேசி உங்களுக்கான அரசியல் களங்களை நீங்கள் பெருக்கிக் கொள்ளாதீர்கள். எங்கள் மண்ணிலே பல லட்ச மக்கள் துயருற்ற பொழுதும் அவர்கள் கண்ணீரிலே நின்ற பொழுதும் நீங்கள் களித்து கொண்டுதான் இருந்தீர்கள். உங்களுக்கான மகிழ்வின் ஆட்டங்கள் தொடர்ந்து கொண்டுதான் இருந்தது. நீங்கள் பயணிக்கக்கூடிய அனைத்து விடயங்களிலும் நீங்கள் பயணித்துக் கொண்டுதான் இருந்தீர்கள். ஒரு 2 நாள் எங்கள் உறவுகளை நினைத்து நீங்கள் கதறுவது போல நீங்கள் நடித்து கொண்டீர்கள். ஆனால் அதன் பின்பு ஒட்டுமொத்தமாக எங்களை நீங்கள் கைகழுவி விட்டீர்கள். இன்று வரை நாங்கள்தான் எங்களுடைய வெற்றிக்காக போராடி கொண்டிருக்கிறோம். நாங்கள்தான் எங்களுடைய முயற்சிகளை கையில் எடுத்துக்கொண்டு எங்களுக்கு நடந்த கொடூரத்திற்கு விடிவு கிடைத்து விடுமா என்கின்ற வேட்கையில் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய உணர்வுகள் தான் எங்களுடைய அந்த உறவுகளை நினைத்து கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு பயணிக்கிறது. எனவேதான் உங்களிடம் நாங்கள் கேட்பது ஒன்றே ஒன்றுதான். எங்களுடைய போராட்டங்களையும் எங்கள் மக்கள் படுகின்ற இன்னல்களையும் எங்களுக்காக உழைத்த தலைவர்களையும் நீங்கள் உங்களுடைய அரசியலுக்காக இழுத்து கொண்டு எங்களை கொச்சைப்படுத்தாதீர்கள் என்று புலம்பெயர்ந்திருக்கக்கூடிய தமிழர்கள் கொதிப்படைந்திருக்கக்கூடிய ஒரு களத்தை நம்மால் பார்க்க முடிகின்றது. அதுபோல பிரித்தானியா அரசாங்கத்திடம் பிரித்தானியாவின் பிரதமர் தேர்தலுக்கு முன்பு இலங்கையில் நடந்த அந்த கொடூரத்துக்கு யார் யார் காரணமாக இருந்தார்களோ அவர்கள் சர்வதேச நீதிமன்றத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்கின்ற உத்தரவாதத்தை அளித்துக் கொண்டுதான் தொழிற்கட்சி தேர்தல் களத்தில் நின்றது. இப்பொழுது அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள், ஆட்சி தொடர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் தமிழர் விடயத்தை கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்கள் என்று தமிழர்கள் கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்கின்றார்கள். அதுபோல அந்த இயக்கத்தில் இருந்து வெற்றி பெற்ற உமா என்கின்ற சகோதரியிடமும் இது குறித்த கருத்துக்களை அவர்கள் பதிவிட்டிருக்கின்றார்கள். இனத்திற்கு எதிராக நடந்த துரோகத்திற்கு அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தே தீர வேண்டும் என்கின்ற கருத்தை அவர்கள் அழுத்தமாக பதிவிட்டிருக்கின்றார்கள். இன்றைய அரசியல் களத்தில் தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய அரசியல்தான் இன்று முதன்மையான ஒரு களத்தை நோக்கி பயணித்துக் கொண்டு இருக்கிறது என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தியாக இருக்கின்றது. நன்றியுடன் இன்பா.